ப்ரோக்ராம்ஸ், மோட்டிவேஷனல் ப்ரோக்ராம் இரண்டாயிரம் அண்ட் ஜெனரல் ப்ரோக்ராம்ஸ் இரண்டாயிரம், மொத்தமாக பதினைந்தாயிரம் நிகழ்ச்சிகளுக்கு மேல
அம்மா. இன்ப துன்பத்தின் இடைநிலை அம்மா, ஈந்து மகிழும் இறையே அம்மா, உண்மையின் முழு உருவே அம்மா, ஊதி உணர்த்தும் குருவே அம்மா, எதிலும் நிலை பெறும் எதிலும் நிலை பெறும் இயக்கம் அம்மா, ஏடுகள் காணாத இலக்கியம் அம்மா, ஐயமில்லாத அமைதி அம்மா, ஒவ்வொரு சொல்லிலும் உயிரே அம்மா, ஓங்காரம் எனும் உணர்வே அம்மா, அவ்விடம் இவ்விடம் ஆக்கியதம்மா, ஆயுதம் காணாத அதிசயம் அம்மா என்று எல்லா அம்மாக்களையும் நான் இன்று வணங்கி மகிழ்கிறேன். என்றும் தொடர்கின்ற உறவே போற்றி, உலுத்தனுக்கும் அன்பு காட்டும் ஒரே ஒருத்தி போற்றி, உலுத்தனுக்கும் அன்பு காட்டும் ஒரே ஒருத்தி போற்றி, பொய் சொல்லி ஊட்டிய மெய்யே போற்றி. பொய் சொல் அப்பா அந்த தென்னங்கிளையில நிலவு இருக்கு பார் சொல்லி.
சான்றாக அதை வழங்குகிறார்கள். அதை இப்பொழுது முரளி சார் பெற்றுக்கொள்கிறார். அதை அழைக்க வந்திருக்கிறார் திரு Anand Rajendran, chief adjudicator, and Bindu Priyanka, chief coordinator. இரண்டு பேருமே ரொம்ப சக்சஸ்ஃபுல் யங் பீப்புளை இன்ஸ்பயர் பண்ணி கிட்டத்தட்ட அந்த ஆனந்த் சார் ஐநூத்தி ஐம்பத்தெட்டு.
குழந்தை இருக்கிறதே அந்த ஒரு பத்து மாதம் அந்த அம்மா படுற கஷ்டங்கள், அந்த டெலிவரி சமயத்தில் அவங்க பண்ணுற பட்ட கஷ்டங்கள், அதுக்கப்புறம் ஒரு வருஷ வருஷ காலம் பல வருஷ காலம் அந்த குழந்தைக்கு மல மூத்திரம் எல்லாம் அள்ளி எந்த விதமான ஒரு அருவருப்பும் இல்லாமல் அந்த குழந்தையை அந்த அம்மா பாதுகாத்தது. இத்தனைக்கும் எவ்வளவு பெரியவளாக இருந்தாலும் அந்த குழந்தை அவங்க செஞ்ச ஒரு ஒரு காரியத்துக்கும் அவங்களால திருப்பி செய்யறதுங்கிறது பாசிபிளே இல்லை. அந்த மாதிரியான ஒரு அம்மாவுக்கு தஸ்யை ஜன ஜனன்யை நமஹா, அந்த அம்மாவுக்கு நான் நமஸ்காரம் பண்றேன்னு எழுதினார். அம்மாங்கிறவ வந்து நமக்கு எல்லா, அதாவது டேக்கன் ஃபார் கிராண்டட்னு ஒரே ஒரு சோல் உலகத்துல அது அம்மா தான். பல விஷயத்துல ஆதிசங்கரர் வேதத்தை சொல்லத்தே வேதத்தை அம்மான்னு சொல்லியிருக்கார். சங்கீத சாஸ்திரத்துல ஸ்ருதௌ மாதா லயப்பிதா, ஸ்ருதிய லய ஸ்ருதியை வந்து அம்மான்னு சொல்லியிருக்காங்க. ஸ்ருதி இல்லாம பாட முடியுமா? பாட முடியாது. அந்த ஸ்ருதி ஸ்டேஜில் நல்லா சேர்த்துட்டா அந்த கச்சேரிக்கே ஒரு தெம்பு வருது, ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது. அதுதான் அம்மா. என்னோட அம்மாவை இன்னைக்கு நினச்சிக்கிறேன், விஷாலாட்சி அம்மா. நான் வந்து காலேஜில் படிக்க போன ப்ளஸ் டூ ஆரம் ப்ளஸ் ஒன்ல ஆரம்பித்து நான் பிஹெச்டி முடியிற வரையில் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ காலம் அவ சமையல் உள்ளேயும் இது எங்க வீட்டை விட்டு வெளில போல, எங்கே போனது ஒன்று காஞ்சி மடத்துக்கு. அந்த மாதிரியான ஒரு சாக்ரிஃபைஸ் எல்லாமே காமகோடி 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 அப்படியே இருந்தா எங்க அம்மா. அவங்கள இந்த தருணத்துல நான் நினச்சிக்கிறேன். இங்க வந்த அத்தனை தாய்மார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். எல்லாருக்கும் நம்ம நமஸ்காரம் பண்ணோம். தைத்திரிய உபநிஷத்துல தேவபிதிரு காரியாபியாம்னு பிரமதிதவ்யம். அம்மா இருக்கிற மட்டும் அப்பா இருக்கிற மட்டும் அவளை ஆசிரியக்கணும். சமீபத்துல சிவன் சார்னு பெரிய பெரியவாளோட பிரதர், எல்லாம் எங்கர் பிரதர், அவர் மண் ஏணிப்படிகளில் மாந்தர்கள்னு ஒரு புஸ்தகம் எழுதியிருந்தார். அதில் எழுதியிருக்கார், அப்பா அம்மாவுக்கு அன்னம் போடாதவன் பாபி அப்படின்னு எழுதியிருக்கார். நம்ம அப்பா அம்மாவை ரொம்ப ஆசிரியக்கணும், அவளோட அனுகிரகம் தேவை. அப்பா அம்மா இறந்த பிறகு அவங்க மத ரீதியா என்ன பித்திருக்களுக்கு என்ன காரியம் செய்யணுமோ அதை நம்ம செய்யணும். அமாவாசை தர்ப்பணம் பண்ணணும், ஸ்ராத்தங்கள் பண்ணணும். இது மாதிரி பித்திருக்களை நம்ம ஆத ஆதரிக்கணும். அவங்களோட அனுகிரகம் இங்கேயும் சரி, அவர்கள் இறந்த பிறகு அவங்களோட ஆத்மாவும் சரி, தாய் தந்தையர் மாதிரி கண்கண்ட தெய்வம் நம்மளை காப்பாத்துறவா யாரும் இல்லை. இந்த இதை இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை சொல்லான் தான் முரளி சார்கிட்ட அஞ்சு நிமிஷம் சொன்னார், நான் எட்டு நிமிஷம் பேசுறேன்னு ஒரு உத்தரவு வாங்கிட்டேன். இன்னைக்கு கலந்து கலந்துக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதுக்காக எல்லாத்தையும் மன்னிப்பு வாங்கிக்கிறேன். ரொம்ப நன்றி.
Received his application for a world record attempt. For that, we checked like uh, for individual C S R projects are many companies have doing, but C S R projects வந்து இண்டிவிஜுவலாக பண்ணுறது நாங்கள் செக் பண்ணோம். அண்ட் சார் சப்மிட் பண்ணும்போது from our team one of the project வந்து எங்கள் டீம்லேருந்து சூஸ் பண்ணி அதை வெரிஃபை கூட பண்ணியிருந்தாங்க. லைக் எப்படின்னா சார் வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு document, each and every event they have submitted documents like photos and everything. He have a website. We verified all the things. In that we have choose one, and then uh, we checked that two thousand six, uh, Mister Prabhu sir, maybe no, Mister Prabhu, he is now in M G R University Dean and also Vice, Vice President of uh, Chef Management. So we checked with him. He said like, uh, it's a really it have been done. Sir has an offer two thousand five hundred people's five star food without any cost. Is it's actually his uh, one of his event. In that uh, நாள்தோறும் நல்லது செய்வோம் அந்த ஈவெண்ட்டில் வந்து இத்தனை ப- இது மாதிரி ஒரு ஒரு ஈவெண்ட்லேயுமே சாரோட ஈவெண்ட்ஸ் இருக்குது. நாங்கள் கிராஸ் வெரிஃபை பண்ணும்போது just I'm saying just one of the event. So and then our adjudicator team have checked and verified. So we started proceeded. So We actually we are very honored when we are seeing that uh, sir achievements. Um, very uh, what I say is uh, இந்த மாதிரி இவர்கிட்ட வந்து நாங்கள் தான் சர்டிஃபிகேட் வாங்கினோம். பட் எங்களோட கையில் வாங்குறதுக்கு எங்களுக்குமே ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த வயசில். Thank you sir, thank you very much.
First என்னோட முதல் thanks வந்து முரளி அண்ணாக்கு சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன், இந்த மாதிரி விஷயத்துக்கு அம்மாவை வந்து நான் சின்ன வயசுலேருந்து ரொம்ப ஆசைப்படுவேன். அம்மாவை ஏதோ ஒரு ஸ்டேஜில் பெருசாக கௌரவம் பண்ணணும், நாமளே ஏதாவது அரேஞ்ச் பண்ணி பண்ணலாமா, அது கொஞ்சம் சீப்பாக வேண்டியமேன்னு சொல்லி மைண்டில் யோசிப்பேன். இந்த மாதிரி ஒரு அவர் கூப்பிட்டு எனக்கு டிசம்பர்லேயே சொன்னார், இது மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் அம்மாவை கௌரவப்படுத்தலான்னு இருக்கேன்னு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு முன்னாடி ஒரு பெரிய thanks வந்து முரளிநாக்கு சொல்லணும். ஏன்னா நாங்கள் கோயம்புத்தூர்லேயே பழமுதிர் நிலையம் நடத்திட்டு இருக்கப்போ ஃபஸ்ட் டைம் நான் அண்ணா பார்க்குறப்ப எனக்கு ஃபஸ்ட் டைம் சொன்னது, நீங்கள் ஏன் சென்னையில் வந்து பெருசாக ஓப்பன் பண்ணக்கூடாது? அப்போ சென்னைனா என்னென்னு எங்களுக்கு தெரியாது, சென்னையில் வந்து என்ன பிளேஸ் இருக்குது என்ன ஏதுன்னு. அண்ணா தான் சொன்னார், சென்னையில் இது மாதிரி டி நகர் இருக்குது, அண்ணா நகர் இருக்குது, மந்தவெளி இருக்குது, புருஷவாக்கம் இருக்குன்னு. இன்சிடென்ட்லி நாங்கள் ஓப்பன் பண்ண அடுத்தடுத்த கடை, ஃபஸ்ட்டு கடை டி நகர் ஓப்பன் பண்ணப்போ முரளினா தான் வந்து இந்த லொக்கேஷனில் பண்ணுங்க, கோயம்புத்தூரில் ஏசி இல்லாத கடை, சென்னையில் அப்படியெல்லாம் ஆகாது, ஏசியோட கடை வேணும், அது மாதிரி பண்ணிங்கன்னா தான் கஸ்டமர்ஸ்க்கு நல்லா இருக்கும்னு சொல்லி எங்களுக்கு டீச் பண்ணார். kovai palamudhir nilayamனு வைங்க, நாங்கள் வெறும் பழமுதிர் நிலையம் நடத்திட்டு இருந்தோம். kovai palamudhir nilayam கோவையிலேருந்து வந்து இங்கே பேர் எடுத்தது கிருஷ்ணா ஸ்வீட்ஸே கோவை கிருஷ்ணா ஸ்வீட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி kovai palamudhir nilayamனு பேர் வைங்கன்னு சொல்லி அந்த நேமுக்கு வந்து ஃபுல் கிரெடிட் அண்ணா கிட்ட தான் கொடுக்கணும். ஏன்னா அந்த பேர் அண்ணா கொடுத்த பேர். kovai palamudhir nilayamனு பேர் வச்சு முதல் கடை ஓப்பன் பண்ணுறதுக்கு அண்ணா வந்து பார்க்குறோம். அப்போ சொல்கிறாரு, இது மாதிரி நான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் நாலஞ்சு பேர் இருக்காங்க, எல்லாரையும் நம்ம இன்வைட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லி குப்புசாமி செட்டியார் சார் அவரும் அப்படிதான் ஒவ்வொரு கடைக்கும் அண்ணாவும் சாரும் ஏவிஎம் சரவணன் சார், பாலா சார், அப்புறம் அப்பாசாமி சார், அஞ்சு பேரும் தான் எங்களோட முதல் பத்து கடை அவங்க வந்து பிளெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணி வச்சது தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய ஒரு நிறுவனமாக இருக்குது. இல்லைன்னா நாங்கள் ஒரு சின்ன நிறுவனமாக கோயம்புத்தூரில் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தோம். ஒவ்வொரு வாட்டி நான் அவரை மீட் பண்ண வருவேங்க, சென்னைக்கு மீட் பண்ண வர்றப்போ கண்டிப்பாக அண்ணா கூட போய் உட்காருவேன். அப்படியே ஒரு ரிவர் மாதிரி ஃப்ளோ ஆவார். ஐடியாஸ் வந்து இது மாதிரி இது மாதிரி பண்ணணும் கண்ணா, ஏன் சாலட்ஸ் ஆரம்பிக்கக்கூடாது, ஃப்ரூட் சாலட்ஸ் போட்டு கஸ்டமர் கொடுங்களேன், இன்றைக்கி அது ஒரு பெரிய லைன் ஆகிடுச்சு, நல்ல குவாலிட்டியை சூஸ் பண்ணி கொடுங்க, அது நல்லா சென்னையில் எடுபடும், அது ஒரு லைன் ஆகிடுச்சு. அப்பா வந்து பிஸ்னஸ் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க.
பட் எங்களுக்கான கைடன்ஸ் கிடையாது. அந்த காலத்துலலாம் வந்து கன்சல்டன்ட் கிடையாது, ஒன்றும் கிடையாது. கைடன்ஸ் எல்லாம் முரளினா தான். So for ever grateful. இந்த ஒரு தொழில் இன்னைக்கு இப்படி சென்னையில் இருக்குன்னா அதுக்கு அப்பாவோட ஹார்ட் ஒர்க், முரளினாவோட கைடன்ஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். மூணாவது, ஒரு அயன் லேடி மாதிரி இந்த பிஸ்னஸ்குள்ளே இருந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணது எங்கள் அம்மா. அம்மாவை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அப்பாவோட ஹார்ட் ஒர்க் பின்னாடி அம்மா வந்து எப்பவுமே ஆஹ், ஒரு சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுங்க, தைரியமாக பண்ணுங்க, என்ன ஆகிட போகுது. ஏன்னா சென்னையெல்லாம் எங்களுக்கு பயம், சென்னையில் போய் கடை போடலாமான்னு எல்லா லேடிஸும் பயந்துக்குவாங்க, வேண்டாம்னு சொல்லுவாங்க. அம்மா பொறுத்த வரைக்கும் புது புது இனிஷியேட்டிவ் பண்ணிகிட்டே இருக்கணும். கடையில் வந்து நம்ம ஏன் கிராசரி ஆரம்பிக்கக்கூடாது, ஏன் நம்ம ஸ்நாக்ஸ் எல்லாம் விற்கக்கூடாது, நிறைய ஐடியாஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு ஒருக்கா ஏதாவது ஒரு புது ஐடியா அம்மா கொண்டு வந்துகிட்டே இருப்பாங்க. அதை நாங்கள் கமர்ஷியலைஸ் பண்ணிடுவோம், அவ்வளோதானே தவிர பட் ஐடியா எல்லாமே எங்கள் அம்மாவோட ஐடியா தான். அடுத்தபடியாக அவங்க ஒரு சின்ன ஒரு உங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து ஏதாவது ஒரு நினைவு அதை வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்னோட ஃபேவரட் நான் சொல்கிறேன். நான் வந்து அப்போ ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் கிட்டு. நான் வந்து ரொம்ப டைனி பியூனியாக இருப்பேன். கிளாஸ்லேயே நான் வந்து நான் தான் வந்து ஷார்ட்டஸ்ட் கிட்டு, பியூனி கிட்டு. அப்போ வந்து எனக்கு பெரிய கான்ஃபிடன்ஸ் எல்லாம் இல்லை. ஒரு தாட்டி நான் கிளாஸ்லேருந்து வந்துட்டு அன்னைக்கு தான் ஃபஸ்ட் எக்ஸாம் முடியுது, ஃபஸ்ட் மிட் டேர்ம் எக்ஸாம். அதில் நான் எயிட்டீன்த் ரேங்க் வாங்கியிருக்கேன். அம்மாட்ட வந்து நான் சொல்கிறேன், அம்மா இது மாதிரி வந்து ஏதோ இன்னைக்கு ரேங்க் கார்டு ஒன்று கொடுத்தாங்கம்மா, எயிட்டீன்த் ரேங்க்கு, ஃபஸ்ட் ரேங்க் ஒரு பையன் வாங்கினான், அந்த பையனுக்கு அந்த அவார்டு கொடுத்தப்ப எல்லாரும் கை தட்டினாங்கம்மா அப்படின்னு சொல்லி நான் அம்மாட்ட சொன்னேன். இப்போ அம்மா சொன்னாங்க, நீ எது நினைச்சாலும் உன்னால் பண்ண முடியும், நீ ஆசைப்பட்டீங்கன்னா அடுத்த தாட்டி நீ தான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கலாம், அதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் போடணும், நான் உனக்கு சொல்லி கொடுக்குறேன், அடுத்த வாட்டி நீ கண்டிப்பாக வாங்கிடுவ, உன்னால் முடியாதது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி அம்மா அப்போ சொன்னது வந்து எனக்கு கரெக்டாக ஞாபகம் இருக்குது. எந்த லொக்கேஷனில் எங்கள் வீட்டு அந்த படிக்கட்டில் உட்காந்து எனக்கு சொன்னது எல்லாமே எனக்கு அப்படியே ஞாபகம் இருக்குது. அந்த டேலேருந்து நான் ஸ்கூல் முடிச்சு வர்ற வரைக்கும் I always score first rank and she stood by it. அதாவது எனக்கு எப்படின்னா ஒரு ஸ்டேட் ஆஃப் கான்ஃபிடன்ஸ் லெவல், அந்த ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸ் லெவலுக்கு என்னை கொண்டு போயிட்டாங்க. எப்படின்னா ஸ்கூலில் வந்து எந்த ஒரு ஃபங்க்ஷன், எந்த ஒரு அவார்டு கிடைச்சாலும் she will ensure that I receive that award by her hard work. அதாவது அடுத்தடுத்து அடுத்தடுத்தது she will keep doing Her hard work in me getting multiple awards, என்னை ஸ்டேஜ் ஏற்றி அவார்டு வாங்க வச்சுக்கிட்டே இருப்பாங்க. At some stage I started believing, நம்ம எது மனசு வச்சாலும் எஃபர்ட் போட்டால் நம்மளால் அது பண்ணிட முடியும்னு. இன்னைக்கு வரைக்கும் I will always been a very happy kid thanks to that confidence that mother gave. So என்னோட பெரிய கிஃப்டாக நான் நினைக்கிறது எங்கள் அம்மா எனக்கு அந்த வயசில் கொடுத்த confidence that gave us so much happiness. And இன்னைக்கும் எங்கள் ஃபேமிலி ஒன்றா இருக்கணும், நான், ஒய்ஃப், கிட்ஸ், அப்பா, அம்மா எல்லாம் ஒன்றா இருக்கோம்னா அதுக்கு காரணம் அம்மாவோட அந்த தாட் ப்ராசஸ். அவங்க வந்து ஃபஸ்ட்டே சொல்லிட்டாங்க, என் கடைசி வரைக்கும் என் பேர பேரங்களோட உங்களோட நான் ஒன்றா இருப்பேன், அதுக்கு whatever it takes we will டூன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி my wife, my kids, அப்பா, அம்மா எல்லாம் ஒன்றா இருக்கோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்ததுக்கு, எங்களோட பிஸ்னஸ் இந்த அளவுக்கு பண்ணதுக்கும் முரளினாக்கும் forever grateful. Thank you so much all.